இந்த வாழை மரத்தை பாருங்களேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயாச்சுங்க இந்த தார் வந்து. சரி ஓகே, இதுக்கு மேலே விட்டோம்னா வாழைப்பூ வந்து அதிகமாக கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இன்றைக்கி வந்து கட் பண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு நான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். எப்போதுமே வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் மூணு தடவை சீச்சு விட்டு கொண்டு வாங்க, தார் எடுக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் வாழைப்பூ எடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த பால் வடியும், அந்த கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பால் வடியக்கூடிய இடத்த ஒரு துணி வச்சு கவர் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி கவர் பண்ணும்போது நமக்கு வாழைக்காய் பெருக்கிறதுக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். மேலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழைப்பூ சின்னதாக இருந்ததுங்க. அதே நேரத்தில் கீழே இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே கொஞ்சம் வடை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வடை மேக் பண்ணி பண்ணினேன். எப்போதுமே ஆயில் விட்டு இந்த மாதிரி வடை ஐட்டம்ஸ்க்கு சின்ன சைஸில் நம்ம எந்த விதமான வடைகளாக இருந்தாலும் சரி அதை ரவுண்ட் பண்ணி ஆயிலில் போட்டு எடுங்க. அப்போ வந்து அதிக அளவில் நமக்கு மேக் பண்ணவும் வசதியாக இருக்கும், ஆயிலும் குடிக்காது, கேஸும் சேவிங்ஸாக இருக்கும்.